அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். இன்னைக்கு என்னுடைய இனிய நண்பர்கள்கிட்ட ஒரு ஸ்பெஷலான மெசேஜ் தான் ஷேர் பண்ண போகிறேன். நாம் எப்படி ஒவ்வொரு தொழுகையிலையும் சூரா ஃபாத்திஹா ஓதுறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்ஸி ஓதுவதும் வழக்கம் இல்லையா? ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகு உடனே ஆயத்துல் குர்ஸி ஓதி வருபவர்களுக்கு சொர்க்கம் செல்வதற்கு மரணத்தை தவிர வேறு எதுவுமே தடையாக இருப்பதில்லைன்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. மேலும் ஆயத்துல் குர்ஸி ஓதுவதால ஷைத்தானை விரட்டி அடிக்க முடியும். பாதுகாப்பு கவசமாக ஆயத்துல் குர்ஸி கருதப்படுகிறது. திருக்குரானில் சிறந்த வசனம் ஆயத்துல் குர்ஸி. இதனுடைய சிறப்பே இதில் அல்லாஹ்வின் ஆற்றல்களை, மகிமைகளை ரொம்பவே அழகான தெளிவான முறையில் எடுத்துரைக்கும். அனைத்து விதமான முசீபத்துகளுக்கும் பாதுகாப்பு கவசம் ஆயத்துல் குர்ஸி. இத்தகைய மகத்துவமிக்க ஆயத்துல் குர்ஸி நம்ம தினமும் பல தடவை அரபி மொழியில இருக்கிறதுனால இதை ஜஸ்ட் ஓதி தான் வரும்.
ஆனால்
ஆமாங்க, ஓத மட்டும்தான் முடிகிறது, ஆனால் அதனுடைய அர்த்தம் புரியறதில்ல. ஆயத்துல் குர்சியோட சிறப்புமிக்க மொழிபெயர்ப்பு தெரிஞ்சுக்கலாமா? அல்லாஹ்வுடைய சிறப்பை ஆயத்துல் குர்சி எப்படி கூறுகிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமே இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால்தான் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது, அவன் நாடியதைத் தவிர. அவனது ஆசனம் வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். ஆயத்துல் குர்ஸி ஓதுறது மட்டுமல்லாமல் அதை புரிஞ்சுக்கிட்டு ஓதுறது ரொம்பவே பலன் மிக்கதாக இருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.